Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்த்தி ஃபுட்டாக ராகி களி, ராகி உருண்டை பார்க்கலாமா? எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டில் செஞ்சு பாருங்கள், நல்லா கரெக்டாக வருங்க செய்ய. பாருங்கள், இதுக்கு மெஷர்மெண்ட் எப்படி செய்யணுன்னா, நான் வந்து இந்த கப்பில் ஒரு அரை கப் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேங்க. எங்கள் வீட்டில் வந்து இந்த பாசுமதி ரைஸ் தான் இருக்குது, நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்களும் பச்சரிசி பாதி கப்பு எடுத்துக்கோங்க. போட்டு நல்லா இதை வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுடுங்க. நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ நான் இந்த பாத்திரத்தில் தான் களி செய்ய போகிறேன். இதுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த கப்பில் ஒரு 4 கப் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். எந்த கப்பில் அளவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் அளவு எடுத்துக்கோங்க. 4 கப் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், 3 கப்பு ஊற்றிருக்கேன். இது 4 கப்பு. 4 கப் அளவு தண்ணி ஊற்றி ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச பின்னாடி அரிசியை வந்து தண்ணி வடிகட்டிட்டு அரிசி போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நல்லா கொதித்து நல்லா வேக வைக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. நல்லா வேகட்டும். நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் செஞ்சிங்கன்னா யார் வேணால் செய்யலாங்க. சமைக்கவே தெரியாதவங்க கூட சமைக்கலாங்க இந்த அளவில் செஞ்சிங்கன்னா. நிறைய பேருக்கு வந்து களி செய்யணுன்னாவே செய்ய தெரியாதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த அளவில் செஞ்சிங்கன்னா நல்லா செய்யலாம். பாருங்கள், நல்லா சாதமாக வெந்துருச்சு. இப்போ கரண்டி அதில் வச்சுட்டு இப்போ நான் 1 கப் அளவு மாவு போட்டிருக்கேன். 1.25 கப் அளவு மாவு போட்டுக்கலாங்க. இப்போ அரை கப் அரிசி, 4 கப் அளவு தண்ணி, 1.25 கப் அளவு ராகி மாவு. சரிங்களா? இப்போ நான் 1 கப் அளவு போட்டு நல்லா கலக்கி விட்டுருக்கேன். 1/4 கப்பு போட்டு நல்லா இந்த மாதிரி கலக்கி விடுங்க. சைட்லலாம் பாருங்கள், அந்த மாவெல்லாம் தெரியும். அந்த மாவெல்லாமே சுற்றி நல்லா கலக்கி விடணும்.
நல்லா சைடெல்லாம் எடுத்து நல்லா கலக்கி விட்டிங்கன்னா இந்த அளவுக்கு கலக்கி விட்டுட்டு மூடி போட்டு வச்சுடுங்க. ஸ்லிம்லேயே இருக்கணும், லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. ஒரு 5 நிமிஷம் இருந்த பின்னாடி மூடி எடுத்துகிட்டு திரும்பவும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்ப ஒரு மூடி போட்டுடுங்க. மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் இருந்து இறக்கிடலாம். ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ கீழே இறக்கி வச்சுக்கோங்க. நல்லா ஒரு டைம் நல்லா கலக்கி விடுங்க கரண்டியில். இப்போ நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ உருண்டை சைஸ் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க களி பவுலில். இப்போ தண்ணி தொட்டு நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிக்கிறதுக்குன்னே ஒரு ஹுட்டில் வருங்க, அந்த மாதிரி உங்கள்கிட்ட இருந்தால் அதில் தட்டி போட்டுக்கோங்க. நான் வந்து அது இல்லைன்னு சொல்லிட்டு சின்ன ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் போட்டு நல்லா இந்த மாதிரி தட்டி எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி தட்டினாவே நல்லா ரவுண்டாக வந்துடும். மீதி இருக்கிற எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கினேன். அந்த காலத்துலலாம் இந்த மாதிரி தாங்க களி செஞ்சு சாப்பிடுவாங்க, ரொம்ப ஹெல்த்தியாக. அதனால் நீங்களும் இந்த மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. இந்த காலத்தில் யாராருக்கெல்லாம் களி பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். அரை கப் அளவு அரிசிக்கு 1.25 கப்பு மாவுக்கு எனக்கு 4 உருண்டை வந்துச்சுங்க. உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கோங்க. களி சூடாக களி. நான் அதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக சிக்கன் குழம்பு எடுத்துருக்கேங்க. சிக்கன் குழம்புல களி சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட. எங்கள் வீட்டில் வந்து களிக்கு சிக்கன் குழம்பு தான் அங்கே நான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களாம் உங்கள் வீட்டில் களிக்கு என்ன குழம்பு விரும்பி சாப்பிடுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் பசங்களும் சாப்பிடுவாங்க, நாங்களும் எல்லாருமே சாப்பிடுவோம். ஹெல்த்தியான ஃபுட்டுங்களா. இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.